بسم الله الرحمن الرحيم.
Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. All praises to Allah, the Almighty, the creator of the heavens and the world. So எனக்கு அதிகமாக தமிழ் தெரியாது, கொஞ்சம் பொருத்திக் கொள்ளுங்கள். ஓகே, நசீர் பாய் சொன்னார், ஒரு விதை வந்து ஒரு ஆலமரமாக மாறணும் அப்படின்னு சொன்னார். அதுக்கு ஒன் ஆஃப் the எக்ஸாம்பிளாக நான் நிற்கிறேன். ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சின்ன ப்ரோக்ராம் வந்து நடத்துனாங்க. அப்போ நான் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட். வந்து ஒரு ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் நான் வந்து ஒரு எம்என்சி கம்பெனியில் ஒரு ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் டீமில் ஒரு பெரிய ஆலமரமாக இல்லாட்டியும் கூட ஒரு வந்து எமர்ஜிங் ட்ரீயாவாச்சும் வந்து இருக்கேன்னு சொல்லி ஒரு அஹ், இது சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ நான் இன்னைக்கு வந்து ஒரு சின்ன என்னோட டொமைன் ஒரு பக்கம் இருந்தாலும் நான் என்னென்ன சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணி வந்தேன், ஆஹ் என்னாலையும் முடியும்னா உங்களாலையும் கண்டிப்பாக முடியும்னு சொல்லி நான் வந்து அந்த நம்பிக்கையை கொடுக்கறதுக்காக தான் நான் வந்து இங்கே பேச வந்திருக்கிறேன். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப கூச்ச சுபாவம். I am an introvert. இந்த மாதிரி ஸ்டேஜ் பேச்சு இதெல்லாம் வந்து ச- கொஞ்சம் கூட எனக்கு செட் ஆகாது. நானும் ஒரு காலத்தில் வந்து அங்கே உட்காந்துட்டு மேபி லாஸ்ட் சைடு பின்னாடி உட்காந்துட்டு வந்து என்ன ஸ்டேஜில் என்னென்ன இருக்கோ அது மட்டும் வந்து லைக் கவனிச்சுட்டு போயிடுவேன். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு திங் வந்து நீங்கள் நீங்கள் உங்களோட லைஃப்பில் எந்த டொமைன் எடுத்தாலும் உங்களோட லைஃப்பில் நீங்கள் வந்து முன்னேறி வரணும்னா come out of your comfort zone. உங்களோட கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில் வாங்க. அதுதான் வந்து உங்களோட ஃபஸ்ட்டு ஸ்டெப். ஓகேவா? அதுக்கப்புறம் ஸ்பெசிஃபிக்காக என் டொமைனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ரிசர்ச் ஓரியன்டான ஒரு ஜாப்ல இருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா என்னோட day in day out job பார்த்தீங்கன்னா ஒரு புதுசு புதுசாக வந்து ஏதாச்சும் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? நிறையா விஷயம் கண்டுபிடிக்கணும்னாலும் என்ன கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறையா ஆ, வந்து ரிசர்ச் பண்ணுவோம். ஸோ இதுக்கான என்ன தேவை, ஒரு ரிசர்ச் அண்ட் டொமைன் ஃபீல்டில் வந்து வேலை செய்யணும்னா என்ன தேவை அப்படின்னா you need curiosity. உங்களை சுற்றி என்ன நடக்குது ஒரு கியூரியாசிட்டியோட வந்து எல்லா விஷயத்தையும் பார்க்கணும், இன்சைட்ஸோட. அல்லாவும் வந்து குரான்ல சொல்கிறான், சிந்திங்கள்னு சொல்கிறான். எந்த விஷயம் எடுத்தாலும் அதை வந்து சிந்திக்கணும். You need to think what is this, how this happens. அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் வந்து சிந்திச்சு அதை யோசிக்கணும்.
ஓகே, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நிறைய சேலஞ்சஸ் வந்து ஃபேஸ் பண்ணி வருவீங்க, அல்ஹம்துலில்லாஹ். But if you have a determination, ஸ்ட்ராங்காக டிட்டர்மினேஷன். இன்னொன்று ஒரு உண்மையை சொல்ல போனால் எனக்கு இன்னும் மல்டிப்ளிகேஷன் டேபிள்ஸ் தெரியாது, but I am in research field. உங்களுக்கு வந்து எவ்வளோ நாலேஜ் இருந்தாலும் how you need to implement it somewhere. Okay, so நீங்கள் வந்து படிக்கிறது வெறும் புக்கில் எக்ஸாமுக்காக மட்டும் இல்லாமல் நீங்கள் படிக்கிறத வந்து ஒரு சின்ன சின்ன எக்ஸ்பிரிமெண்ட்டாகவும் ஸ்டடி பை எக்ஸ்பிரிமெண்டிங். நீங்கள் வந்து புக்கில் படித்தா மேபி மறந்து போயிடுவீங்க. When you are experimenting, connecting with your surroundings, you will it will stay throughout your life. Okay, so research and development இந்த ஃபீல்டில் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் I can you know take it up. நாங்கள் வந்து இங்கே தான் இருப்போம். ஏதாச்சும் ஸ்பெசிஃபிக்கான டவுட்ஸ் இருந்தால் உங்களை வந்து நாங்கள் கைட் பண்ணுறோம் இன்ஷால்லா. Because it is a very vast domain. இதில் வந்து நிறையா வந்து எப்படியெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அஹ், நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, நிறைய டொமைன்ஸ் இருக்குது. நிறைய டொமைன்ஸ் வந்து நீங்கள் பெனிஃபிட் பண்ணலாம். Not only வந்து ஒன் ஆஃப் the example பார்த்தீங்கன்னா மெடிக்கல் மெடிக்கல் சயின்ஸ் நிறைய அட்வான்ஸ்மெண்ட்ஸ் தேவைப்படுது. தினம் தினம் வந்து டெக்னாலஜி வந்து இம்ப்ரூவ் ஆகணும். ஆட்டோமொபைல் நேற்று வந்து க நேற்று வந்து மேனுவலாக ஓடிட்டு இருக்கிற ஆட்டோமொபைல்ஸ் இன்னைக்கு வந்து நாளைக்கு அதுவாக போகிற ஒரு சுச்சுவேஷனில் ஃபுல்லாக ஆட்டோமேட்டடாக வந்திருக்கு. நிறைய ஆட்டோமேஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ நீங்கள் வந்து எதை யோசிச்சாலும் டீப்பாக திங்க் பண்ணுங்க, ப்ராட ப்ராட் மைண்டோட திங்க் பண்ணுங்க. Mainly come out of your comfort zone, try to do something beyond what you can always. ஜசாக்கல்லாஹ்.